வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை எனர்ஜி ஹோம்லேருந்து ANITHA JEROME. நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ பத்து கோட்பாடுகளை பின்பற்றி உணவிலும் நோய்த்தன்மையுள்ள பத்து உணவுகளை திரும்பி பார்க்காமல் தவிர்க்க முயற்சிப்போமா? ஆரோக்கியம் என்பது நமது பிறப்புரிமை. ஆரோக்கியம் என்பது ஒருமை உணர்வு. ஆரோக்கியம் என்பது அன்பாக வாழ்வது. ஆரோக்கியம் என்பது வாழ்க்கையில் பங்கேற்பது. ஆரோக்கியமாக வாழ உயிருள்ள உடம்பிற்கு உயிருள்ள உணவே தேவை. ஆரோக்கியத்தின் மூலாதாரம் உயிர் ஆற்றல். ஆரோக்கியமாக வாழ குணமாக்கும் ஆற்றல் நமக்கு தெரியணும். ஆரோக்கியமாக வாழ பாசிட்டிவ் எனர்ஜி மிக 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 தேவை. ஆரோக்கியமாக வாழ இயற்கையை விரும்பும் மனிதராக வாழ வேண்டும். ஆரோக்கியமாக வாழ நம்மையே நாம் அன்பு செய்ய வேண்டும். இந்த பத்து கோட்பாடுகளை நாம் பின்பற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஆரோக்கியம் அப்படின்றதுக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இந்த மாதிரி ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொன்னோன்னா ஆரோக்கியமற்ற உணவுகளை நாம் தேர்வு செய்வதை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நம் உணவு பழக்கத்தில் உள்ள நோய்த்தன்மையுள்ள உணவுகளை சிறிது கவனத்திற்கு கொண்டு வந்து அவற்றை தவிர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். முதல் நோய்த்தன்மை உள்ள உணவு பால். இரண்டாவது நோய்த்தன்மை உள்ள உணவு ஜீனி. மூன்றாவது ஆரோக்கியமற்ற நோய்த்தன்மை உள்ள உணவு தூள் உப்பு. நான்காவது ஆரோக்கியமற்ற உணவு பாலிஷ் செய்யப்பட்ட பொடி அரிசி. ஐந்தாவது ஆரோக்கியமற்ற உணவு மைதா. ஆறாவது ஆரோக்கியமற்ற உணவு சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்கள். ஏழாவது ஆரோக்கியமற்ற உணவு குளிர்பானங்கள். எட்டாவது ஆரோக்கியமற்ற உணவு காஃபி, தேநீர், பாக்கெட் பால்லேருந்து தயாரிக்கப்பட்ட காஃபி, தேநீர். ஒன்பதாவது ஆரோக்கியமற்ற உணவு ஐஸ்கிரீம். பத்தாவது ஆரோக்கியமற்ற உணவு மாமிச உணவுகள். இந்த பத்து ஆரோக்கியமற்ற உணவுகளை நாம் தேர்ந்தெடுப்பதை தவிர்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். இதை நாம் கவனத்துடன் செயலாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா இனி வரும் காலங்களில் ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.